பாகம் 2இல் கேட்ட கேள்விக்கு முதலில் சரியாக பதில் அளித்தவர் நூர் ஹம்தன் என்ற சகோதரரே, அல்லாஹ் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பரக்கத் செய்வானாக. Insha Allah. இன்றைய கேள்வி, நரகத்தை கடக்க உதவும் பாலத்தின் பெயர் என்ன? அஸ்ஸலாமு அலைக்கும். அடிமையிலிருந்து சுவர்க வாசல் வரை பாகம் 3. அடிமையாயிருந்து இவ்வாறு சித்திரவதைகளுக்கு ஆளாகிய பிலால் ரலி அவர்களை விடுதலை செய்ய எண்ணிய அபூபக்கர் ரலி அவர்கள் பிலால் ரலி எஜமானிடம் அவர்களை விலைக்கு கேட்கிறார்கள். 10 தங்க காசுகளுக்கு பிலால் ரலி அவர்களை அபூபக்கர் ரலி அவர்களிடம் உமையா விற்றுவிட்ட பிறகு, இவரை நீர் ஒரு தங்க காசுக்கு கேட்டிருந்தாலும் நான் விற்றிருப்பேன் என கூறுகிறான் உமையா. பிலால் ரலி அவர்களுக்காக வேண்டி நீ 1000 தங்கக் காசுகள் கேட்டிருந்தாலும் நான் தந்திருப்பேன் என அபூபக்கர் ரலி அவர்கள் அவனுக்கு பதிலளித்தார்கள். பின்னர் பிலால் ரலி அவர்களை அபூபக்கர் ரலி அவர்கள் விடுதலை செய்தார்கள். இதிலிருந்து இவர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊழியத்தில் இருந்தனர். மதினாவிற்கு இடம் பெயர்ந்த பின் நபி அவர்களுடன் இருந்த பிலால் ரலி அவர்களின் நடைமுறைகள் நபிகளாரை கவர்ந்தன. மதீனா பள்ளியில் மக்களை தொழுகைக்கு அழைக்கும் பாங்கு கூறும் பணிக்கு நபி அவர்கள் பிலால் ரலியை நியமிக்கிறார்கள். அபிசீனிய அடிமைக்கு இத்தனை பெரிய அந்தஸ்தா என இணை வைப்பாளர்கள் எரிச்சலடைந்தனர். முதல் இமாம் நபி, முதல் முஅத்தின் பிலால் ரலி என இதிலிருந்து நாம் அறிகிறோம். ஒரு தடவை வேறொருவர் அண்ணல் நபி அவர்களிடம் அனுமதி பெற்று பாங்கு தொழுகைக்கான அழைப்பொலி எழுப்ப சற்று நேரம் கழித்து இன்னும் ஏன் பாங்கு கூறவில்லை என்று நபி அவரிடம் வினவ வந்தது. யார் தெரியுமா? பாகம் 4இல் பார்க்கலாம். Insha Allah. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.